கடவுளின் வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இரு பக்கமும் வெட்டக்கூடிய இந்த வாளினீக்கள் கூர்மையானது, இந்த வாளினீக்கள் கூர்மையானது.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மூவொரு கடவுளுடைய அருளும் ஆசீரும் பாதுகாப்பும் வழி நடத்துதலும் உங்களோடு இருப்பதாக. புனித வாரத்தின் இரண்டாவது நாள் செவ்வாய்க்கிழமை. இயேசுவில் என் அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் ஒவ்வொருவரும் கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள், கடவுளுடைய ஊழியத்திலே பங்கெடுக்க வாய்ப்பு பெற்று ஆசி பெற்ற மக்கள். இந்த புனித வாரத்தின் முதல் 3 நாட்களிலும் கடவுளுடைய ஊழியனை பற்றிய உவமைகள் தான் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றன. எசாயா புத்தகத்தில் வருகின்ற முதல் உவமையிலே நாம் ஒவ்வொருவரும் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள், கடவுள் ஆவியால் நிறைக்கப்பட்டவர்கள், கடவுளுடைய பாதுகாப்பை பெற்றுக்கொண்டவர்கள் என்று சொல்லி கடவுளுடைய ஊழியனுக்கு இறைவன் கொடுக்கின்ற ஆசீர்வாதத்தை சொல்லி காட்டுவதாக இருக்கிறதை நேற்றைய தினம் முதல் வாசகமாக படித்தோம். இன்றைய நாளில அந்த ஊழியத்தினுடைய நிலைப்பாடுகளும் படிநிலைகளும் சொல்லப்பட்டிருக்கின்றன. ஆம், நாம் ஒவ்வொருவரும் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள். எப்போது? யோவான் புத்தகம் 15:16 படிக்கின்ற பொழுது இயேசு சொல்லுவார், நீங்கள் என்னை தேர்ந்து கொள்ளவில்லை, நான் தான் உங்களை தேர்ந்து கொண்டேன், நீங்கள் கனி தரவும் அந்த கனி நிலைத்திருக்கவும் உங்களை ஏற்படுத்தினேன் என்று சொல்லுவார். எப்போது தேர்ந்தெடுத்தார்? கலாத்தியர் புத்தகம் 1:4 படிக்கின்ற பொழுது பவுல் சொல்வார், நாம் தூயராக மாசற்றவராக வாழ்வதற்கு உலகம் தோன்றுவதற்கு முன்னிலே கிறிஸ்து வழியாக கடவுள் நம் ஒவ்வொருவரையும் தேர்ந்தெடுத்து முன்குறித்து வைத்தார் என்று சொல்லுவார். இப்படி நம்மை முன்குறித்து வைத்த கடவுள் நம் ஒவ்வொருவரையும் அழைத்திருக்கின்றார். ரோமர் புத்தகம் 8 படிப்பதை போல முன்குறித்து வைத்தவரை அழைக்கின்றார், அழைத்தவரை தமக்கு ஏற்புடையவராக மாற்றுகின்றார். எப்படி ஏற்புடையவராக மாற்றுவது? தன் ஆவியால் நிறைப்பது, தன் அருளால் நிறைப்பது, அவருடைய ஊழியத்தை செய்வதற்கான கிருபைகளை நன்மைகளை நமக்கு கொடுப்பது. இதுதான் அவருக்கு ஏற்புடையவராக நம்மை மாற்றுவது. அப்படி மாற்றி அவருடைய பணியை செய்ய அனுப்புகின்றார். இயேசு தன் சீடர்களை அனுப்புகின்ற பொழுது வெறுங்கையாய் அனுப்பிவிடவில்லை. போங்கள் என்று சொல்லிவிட்டு நோய்களை குணமாக்கவும் பேய்களை ஓட்டவும் அவர்களுக்கு அதிகாரத்தை கொடுத்து அனுப்புகின்ற சொல்லப்படுகின்றது. ஆற்றல் வலிமை கொடுத்து திடம்பெற்ற மனிதர்களாக பயிற்றுவிக்கின்றார். தன்னோடு 3 ஆண்டுகள் வைத்து அவர்களை பயிற்றுவித்து அதற்கப்புறம் தன் பணி வாழ்வுக்காக அவர்களை அனுப்புகின்றார். ஆக அழைக்கப்பட்ட ஒவ்வொரு மனிதருக்கும் கடவுள் ஆசீரை கொடுக்கின்றார். ஆசீரை கொடுக்க கடவுள் அவர்கள் பணிவாழ்வு செய்து கொண்டிருக்கின்ற பொழுது பாதுகாப்பையும் கொடுக்கின்றார். இத்தகைய பணி நிலைகளைத்தான், ஊழியத்து நிலைகளைத்தான் இன்றைய முதல் வாசகம் அழகாக சொல்லி காட்டுகின்றது.
ஊழியன் பற்றி இரண்டாவது உண்மையிலே எசாயா சொல்லுகின்ற பொழுது, என் தாயின் கருவிலே இருக்கும் போதே ஆண்டவர் என்னை அழைத்தார், என் தாய் வயிற்றில் உருவாகும் முன்பே என் பெயர் சொல்லி என்னை கூப்பிட்டார் என்று சொல்லுகின்றார். நம் கடவுள் நம்மை நம் தாயின் கருவிலே கருகொள்வதற்கு முன்னாலேயே நம்மை தெரிந்த தெய்வம் நம்மை அழைத்திருக்கின்றார், பெயர் சொல்லி அழைத்திருக்கின்றார் அவருடைய தனிப்பட்ட பணியை செய்வதற்காக. அப்படி அந்த தனிப்பட்ட பணியை நாம் செய்ய அழைக்கப்பட்டிருக்கின்ற பொழுது அவர் என் வாயை கூரான வாள் போலாக்கினார் என்று சொல்லுகின்றார். என்னை பளபளக்கும் அம்பாக மாற்றினார் என்று சொல்லுகின்றார். பயிற்சி கொடுக்கின்றார், ஆசீர்வாதத்தை கொடுக்கின்றார். நாம் அன்றாட வாழ்விலே இயேசுவின் சாட்சியாக வாழ்வதற்கு நம்முடைய சொல்லாலும் செயலாலும் ஆண்டவரை பிரதிபலிப்பதற்கு தேவையான ஆற்றலை கொடுக்கின்றார். அருட்சாதனம் வழியாக நம்மை தேடி வருகின்றார். இப்படி தேடி வருகின்ற தேவன் நம்மை பயிற்றுவித்து அனுப்புகின்ற பொழுது நம்மை பாதுகாக்கின்ற கடவுளாகவும் இருக்கின்றார், நம் சார்பாக செயல்படுவோராக இருக்கின்றார். இப்படி அனுப்புகின்ற பொழுது கடவுள் சொல்லி அனுப்புகின்றார், நீங்கள் தன்னுடைய நற்செய்தி பணியை செய்ய போகின்ற பொழுது கையில் பணப்பையோ வேறு எந்த பையும் எடுத்துக்கொள்ள வேண்டாம், காலில் மிதியடியோ கையில் கோலோ எடுத்து செல்ல வேண்டாம் என்று சொல். காரணம், கடவுள் மீது நம்பிக்கை வைத்து செல்லுங்கள் என்று சொல்லி இயேசு சொல்வார். அதே போல ஆண்டவர் மீது நாம் நம்பிக்கை வைக்கின்ற பொழுது நம்முடைய பணி வாழ்வில் வருகின்ற எல்லா சோர்வுகளிலும் கடவுள் நம்மை பாதுகாப்பவராக இருக்கின்றார். எப்படி சொல்கிறார்? தன் கையின் நிழலால் என்னை பாதுகாப்பார். ஆண்டவர் எனக்கு நிழலாக இருந்து பாதுகாப்பார். உன் பக்கம் 1000 விழலாம், உன் வலப்பக்கம் 16,000 விழலாம், இது உன்னை அணுகாது, தாக்காது. ஏனெனில் ஆண்டவர் உன்னை சுமந்து காப்பவராக இருக்கிற வார்த்தை கேட்டார் போல அவருடைய ஊழியர்கள் ஒவ்வொருவரையும் கடவுள் சூழ்ந்து இருந்து பாதுகாப்பவராக இருக்கின்றார். ஏசாயா 43:2-3 படிப்பதை போல, நீ நீர்நிலைகளை கடந்து போகின்ற பொழுதும் தீச்சூளைகளை மிதித்து செல்கின்ற பொழுதும் ஆறுகள் உன்னை மூழ்கடிக்கா, தீச்சூளைகளை சுட்டெரிக்கா, ஏனெனில் நான் உன்மேல் அன்பு கூர்ந்தேன். அழைக்கப்பட்ட அவருடைய ஊழியர்கள் ஒவ்வொருவருக்கும் கடவுள் கொடுக்கிற ஆசீர்வாதம் இந்த வார்த்தை இது. கடவுள் நம்மை பாதுகாப்பவராக எப்படி தம் அம்பார துணியில் வைத்து மறைத்து பாதுகாப்பார் என்று சொல்லுகின்றார். எல்லா நிலைகளிலும் நமக்கு துணையாக இருப்பார் என்று சொல்லுகின்றார். இத்தகைய அருள் பெற்ற ஆசீர் பெற்ற ஊழியனாக வாழ இன்று நாம் ஒவ்வொருவரும் அழைக்கப்பட்டிருக்கின்றோம். நாம் இருக்கிற நிலையில் அழைக்கப்பட்டிருக்கின்றோம். பொது குருத்துவத்திலும் பணி குருத்துவத்திலும் குடும்ப வாழ்விலும் இயேசுவின் அழைப்பை ஏற்றுக்கொண்டு வாழ்வோம். எதற்காக? இரண்டு நிலைகள். ஒன்று, சிதறி போயிருக்கின்ற எல்லா மக்களையும் கூட்டி வர அவர்களை காப்பாற்ற கடவுள் நம்மை பயன்படுத்த இருக்கின்ற அவருடைய ஊழியராக. இரண்டாவதாக, அடிமைத்தனையிலே சிக்கி தவிக்கின்ற ஒவ்வொருவருக்கும் மீட்பு என்ற ஒளியை புற இனத்தாருக்கு ஒளியாக, இயேசுவை அறியாத மக்களுக்கு ஒளியாகி இயேசுவை எடுத்துச் செல்கின்ற, ஒளி கொடுக்கின்ற, பகிர்ந்து கொடுக்கின்ற மக்களாக வாழ கடவுள் நம்மை அழைக்கின்றார். ஆகவே இந்த ஒளி கொடுக்கின்ற செயல்பாடு எப்படி செயல்படும்? தூய ஆவியின் கனிகள் நம்மிலே வெளிப்படுகின்ற பொழுது. கலாத்தியர் புத்தகத்தில் 5:22 படிக்கின்ற பொழுது தூய ஆவியின் கனிகளை பவுலடியார் பட்டியலிட்டு காட்டுவார். அவை அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, நன்னயம், நம்பிக்கை, கனிவு, தன்னடக்கம் என்கிற இந்த கனிகளை நமதாக மாற்றுவோம். ஆண்டவர் கரங்களில் தவழ்கின்ற அழகிய மணிமுடியாய் அவருடைய பணியாற்றுவோம். கடவுளை பாதுகாப்பை பெற்று அவருடைய சாட்சிகளாய் என்றும் திகழ்ந்திடுவோம். கடவுள் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.
கற்பிற்கு எதிராய் பாவம் செய்தேன், கடமைக்கு எதிராய் பாவம் செய்தேன்.
உமக்கெதிராய் பாவம் செய்தேன், ஆண்டவரே என்னை மன்னியும். உமக்கெதிராய் பாவம் செய்தேன், ஆண்டவரே என்னை மன்னியும்.